அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் வந்து ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் இடைநிலை மற்றும் உள்நிலை தனிமங்கள் நான்காவது பாடத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வகுப்புகளில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பத்து பொது பண்புகளில் ஆறு பொது பண்புகளை பற்றி பார்த்துட்டோம். உலோகத்தன்மை, அணு ஆரம், அயனியாக்கும் ஆற்றல், ஆக்சிஜனேற்ற நிலை, திட்ட மின்முனை மின்னழுத்த மதிப்புகள், காந்த பண்புகள் அப்படின்ற ஒரு ஆறு பொது பண்புகளை பற்றி பார்த்துட்டோம். ஏழாவது நம்ம பார்க்க போகிற பொது பண்பு என்ன அப்படின்னா வினையூக்கி அப்படின்ற பொது பண்பு பற்றி பார்க்க போகிறோம். வினையூக்கினா என்ன அப்படின்றதுக்கான முதல்ல அர்த்தம் நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு வினையினுடைய வேகத்தை ஊக்குவிக்கும் ஒரு பொருள் தான் நம்ம வினையூக்கி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். வினைவேக மாற்றி அப்படின்னு கூட ஒரு வார்த்தை இருக்கு. வினையினுடைய வேகத்தை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வினை எழுதுறேன் பாருங்க. நைட்ரஜன், இப்போ இந்த வினையை பார்க்கலாமே. இந்த வினையில வந்து நைட்ரஜன் வாயுவும் ஹைட்ரஜன் வாயுவும் சேர்ந்து அமோனியாவை உருவாக்குது. இது ரெண்டுமே கேசியஸ் சப்ஸ்டன்ஸ் அப்படின்றது தெரியும். நான் சமன்பாடு சமன் செய்யல, நீங்களே வேணா கூட சமன் செஞ்சு பார்த்துக்கலாம். எப்படி சமன் செய்யணுன்றது ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ஒற்றைப்படை எண் இருக்கிற இந்த ஹைட்ரஜனை முன்னாடி எதனா ஒரு நம்பரை போட்டு இரட்டைப்படையாக மாற்றுங்க. முதல்ல தான் நீங்கள் செய்யணும். ஒற்றைப்படை இரட்டைப்படையாக மாற்றிடணும். முன்னாடி என்ன நம்பர் போட்டிங்கன்னா இரட்டைப்படையாக மாறும் அப்படின்னா, முன்னாடி இங்கே ரெண்டு போட்டிங்க அப்படின்னா மூணு ரெண்டு ஆறுன்னு சொல்லிட்டு மாறும். ரைட்டா? இப்போ இங்கே ரெண்டு போட்ட உடனே மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு ஆயிடுச்சு. அப்போ ஹைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் ரெண்டு தான் இருக்குது. முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு போடணும். நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒற்றைப்படையில இருந்து ரெண்டு போட்டு இரட்டைப்படையாக மாறிடுச்சு. இங்கே ஏற்கனவே இரட்டைப்படையில இருக்குது. அப்போ இந்த ஒரு வினையை நம்ம வந்து இப்போ எடுத்துப்போம். இப்போ நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து அமோனியாவை உருவாக்குற இந்த வினையில் இந்த வினையினுடைய வேகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் இருக்கும். சரியா? இதுவும் ஒரு கேஸு, இதுவும் ஒரு கேஸ், ஒரு ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒன்றா சேர்ந்து நம்ம அமோனியாவை உருவாக்குது. இதுவே இந்த இந்த ரெண்டு கேஸும் இருக்கிற அந்த நீங்கள் இரும்பை தூக்கிமே வச்சிங்க அப்படின்னா, இரும்புனா சாலிட், ஒரு திடப்பொருள், இரும்பு கம்பி எதுவுமே வச்சிங்க அப்படின்னா இந்த இணை இந்த வினையினுடைய வேகம் வந்து இன்னும் அதிகமாக மாறுது. ஏற்கனவே நடந்த அந்த வினையினுடைய வேகத்தை விட ரொம்ப அதிகமாக வந்து போகுது. அப்போது இந்த இரும்புக்கு பேர் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வினையூக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நடந்துட்டு இருந்த வினையினுடைய வேகத்தை இந்த இரும்பு போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா அதிகமாகுது. ஏன் அதிகமாகுது அப்படின்றது நம்ம ரீசன் தெரிஞ்சுக்க போகிறோம். அதான் நம்ம அந்த டாபிக்லேயே படிக்க போகிறோம்னு வச்சுங்களேன். அப்படி அதிகப்படுத்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வினையூக்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? அந்த வினையூக்கி பண்புகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உலோக கலவைகள், இடைச்செருகல் சேர்மங்கள், அப்புறமா அணைவு சேர்மங்கள் உருவாகுதல் பற்றி பார்க்க போகிறோம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வினையூக்கினுடைய பண்புகள். அந்த வினையூக்கியில் என்ன சொல்கிறாங்க புக்கில் அப்படின்றத பாருங்க. இந்த இடைநிலை தனிமங்கள் வந்து தகுந்த ஆற்றலுடைய டி ஆர்பிட்டாலை வச்சுட்டு இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது அப்படின்னா வினைவேகம் மாற்றியாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. அதாவது டி ஆர்பிட்டாலை கொண்டுட்டு இருக்கு, அந்த ஆர்பிட்டால்கள் வினைபடு மூலக்கூறுகளிலிருந்து எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லது வினைவேக மாற்றியானது வினைபடு மூலக்கூறுடன் தங்களிடம் உள்ள டி எலக்ட்ரான்களை பயன்படுத்தி பிணைப்புகளை உருவாக்க இயலும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் இங்கே நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நம்ம இங்கே ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்க, நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து அமோனியா உருவாகுது. இரும்பு என்பது ஒரு இடைநிலை உலோகம், ரைட்டா? ஸோ இது ரெண்டும் வேகமாக நடக்கணும் அப்படின்னா இது ரெண்டும் ஒன்றா சேரணும், சீக்கிரமாக வந்து ஒன்றா சேரணும். இந்த செயல்முறைக்கு தான் நமக்கு வந்து இரும்பு பயன்படுது அப்படின்றது தான் அங்கே சொல்கிறாங்க. எப்படி பயன்படுது அப்படின்னா, இரும்பு கிட்ட டி ஆர்பிட்டால் இருக்குது. டி ஆர்பிட்டாலில் காலியான டி ஆர்பிட்டால்களும் இருக்குது. அதே சமயத்தில் ஆற்றல் வேறுபாடும் வந்து குறைவாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இரும்பினுடைய இரும்பினுடைய அணு எண் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, கரெக்டாக? நான் இங்கே எழுதுறேன், மேலே எழுதுறேன் இங்கே. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, த்ரீ டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எலக்ட்ரான்கள், ஆறு எலக்ட்ரான்கள் இருக்குது. நம்ம பாக்ஸ் போட்டு எழுதுவோம் இல்லையா, ஃபோர் எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த ஆற்றல் வேறுபாடு வந்து குறைவாக இருக்குது. என் மைனஸ் ஒன்னுக்கும் என் மைனஸ் என்டிக்கும் என் மைனஸ் ஒன் இந்த ஆர்பிட்டாலுக்கும் இந்த ஆர்பிட்டாலுக்கு இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடு குறைவாக இருக்கிறதுனால இது வந்து பல்வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றிருக்கும் அப்படின்றத நம்ம அதுக்கு முன்னாடி வகுப்புலேயே பார்த்துட்டோம். ஓகேவா? Plus two plus three plus four plus five plus six அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட வேறுபட்ட அது என்ன பண்ணுது அப்படின்னா இடைநிலை பொருளை வந்து உருவாக்குது. இடைநிலை பொருள் உருவான உடனே நமக்கு வினையினுடைய வேகம் வந்து அதிகரித்து விளைபொருள் உருவாகும் அப்படின்றத நம்ம வேதி வினை வேகவியலில் பார்த்துருக்கோம். கரெக்டா? ஸோ சிம்பிளாக சொல்கிற பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு இடைநிலை தனிமத்தை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அதுங்கிட்ட நிறைய வந்து வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலைகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆற்றல் வேறுபாடு குறைவாக இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள ஆற்றல் வேறுபாடு குறைவாக இருக்குது. இதனால என்ன செய்யுது அப்படின்னா ஈஸியாக வினைபடும் மூலக்கூறுகள் கூட சேர்ந்து ஈடுக்குது. அந்த இடைநிலை சேர்மங்கள் ஈஸியாக விளைபொருளாக மாறுது அப்படின்றது தான் இந்த பேராகிராஃபில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பாருங்க, தகுந்த ஆற்றலுடைய டி ஆர்பிட்டாலை கொண்டிருப்பதால அந்த ஆர்பிட்டால்கள் வினைபடும் மூலக்கூறுகளுடன் எலக்ட்ரானை ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லது வினைவேக மாற்றி வினைபடும் மூலக்கூறுகளோட தங்க கிட்ட இருக்க டி ஆர்பிட்டால்களை பயன்படுத்தி பிணைப்பு உருவாக்க முடியும். சரியா? ஸோ இதுதான் ஒரு எக்ஸாம்பிளாக இங்கே ஒன்று சொல்கிறாங்க பாருங்க. இந்த அல்கீன்கள் இருக்கு இல்லையா, இரட்டை பிணைப்புடைய ஆல்கீன்கள் ஹைட்ரஜனேற்ற வினையில ஆல்கீன்கள் வந்து அவகிட்ட இருக்கிற பை எலக்ட்ரானை பயன்படுத்தி டி ஆர்பிட்டால் கூட பிணைப்பை வந்து ஏற்படுத்துது. சரியா? டி ஆர்பிட்டால் கூட பிணைப்பை ஏற்படுத்துறதுனால ஈஸியாக இடைநிலை சேர்மம் உருவாகுது, அதனால விளைபொருளும் உருவாயிடுது அப்படின்றதான் இவங்க வந்து இந்த பேராகிராஃபில் சொல்றாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து நிக்கலுடைய நிக்கல் வினைவேக மாற்றியாக பயன்படுகின்ற ஆல்கைன்களுடைய ஹைட்ரஜனேஷன் பயன்படுத்தி நம்ம வினையை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இங்கே நிக்கலுடைய அணுக்கள் வந்து இது மாதிரி அவங்க நிறைய பால் அடுக்கி வச்சிருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிக்கல் உலோகத்தில் இப்படி தான் இருக்கும், அணுக்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஹைட்ரஜனேஷன் ஆஃப் ஆயில்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இரட்டை பிணைப்பு இருக்கின்ற நிறைவுறாத சேர்மங்களை ஒற்றை பிணைப்பாக மாற்றுற வினை. சரியா? அதை நம்ம இங்கே எடுத்துக்காட்டில் இங்கே கொடுத்துருப்பாங்க புக்கில். இங்கே பாருங்கள், ரைட், இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. Hydrogenation of oil, unsaturated hydro கார்பனை ஹைட்ரஜன் கூட சேர்த்து நிக்கல் முன்னிலையில் வினைப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா சேச்சுரேட்டட் ஹைட்ரோ கார்பன் வந்து கிடைக்குது. ரைட்டா? அதாவது ஹைட்ரஜன் அந்த டபுள் பாண்டை பிரேக் பண்ணிட்டு அங்கே போயிட்டு வந்து ஆட் ஆகுது. அந்த வினை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் பாண்ட் இருக்குது இல்லையா, அந்த டபுள் பாண்டை பிரேக் பண்ணிட்டு நம்ம விளை வினைபடு பொருளாக சேர்க்கிற ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆகும். அதாவது டபுள் பாண்ட் வந்து ஒற்றை பிணைப்பாக மாறப்போகுது. அதுதான் ஹைட்ரஜனேஷன் ஆஃப் ஆயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அப்போ இந்த வினைக்கு வந்து எது பயன்படுது அப்படின்னா நிக்கல் ஆனது பயன்படுகின்றது. ஏன் நிக்கல் வந்து இங்கே வினைவேக மாற்றியாக பயன்படுதுன்னா, இதுங்கிட்ட வந்து காலியான டி ஆர்பிட்டால் இருக்குது, அதே சமயத்தில் டி ஆர்பிட்டால எலக்ட்ரான்களும் இருக்குது. இது இதுங்கிட்ட கொடுத்து இது ஈஸியாக என்ன பண்ணுது அப்படின்னா இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரைட்டா? ஆல்கீன்களுடைய ஹைட்ரஜனேற்ற வினையில ஆல்கீன்கள் கிட்ட இருக்க பை எலக்ட்ரானை பயன்படுத்தி வினைவேக மாற்றியினுடைய காலியான டி ஆர்பிட்டால்கள், அதாவது நிக்கலுடைய டி ஆர்பிட்டால்கள் கிளறு மையங்களில் பிணைப்பை ஏற்படுத்துகின்றது. இந்த பிணைப்பு தான் இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. அது உடனே என்ன ஆகுது அப்படின்னா விளைபொருளாக மாறுது. சரியா? நான் ரொம்ப உங்களுக்கு குழப்பம் விரும்பல, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் நீங்கள் வந்து எழுதுனா போதுமானது. என்ன தெரியுமா, ஏன் வந்து வினையூக்கியாக பயன்படுது இடைநிலை தனிமங்கள்னு கேட்டாங்கன்னா, இடைநிலை தனிமங்கள்கிட்ட காலியான டி ஆர்பிட்டால்கள் இருக்குது அல்லது வெற்று டி ஆர்பிட்டால் இருக்குன்றதை எழுதிட்டு போறீங்க. மேலும் பல்வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றிருக்கு அப்படின்றத எழுதிட்டு போறீங்க. அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்வேறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலைகள் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. மேங்கனீஸ்லேருந்து ஆரம்பிச்சு அயன்லேருந்து ஆரம்பிச்சு நிறைய ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? இதை மட்டும் நீங்கள் சொன்னாவே கூட போதுமானது. அப்புறம் வேணால் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே நமக்கு ஒரு மூணு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு எக்ஸாம்பிள் எதனா ஒன்று எழுதிக்கோங்க. அதே மாதிரி இங்கே நாங்கள் சொல்லிக்க பாருங்கள், நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து உருவாகிற அமோனியா உருவாகிற வினையில் இரும்பு, நன்கு தூள் செய்யப்பட்ட இரும்பு வந்து வினைவேக மாற்றியாக பயன்படுது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இது ஈஸியாக இருந்தால் இதை கூட நீங்கள் எழுதுங்க. இல்லைனா புக்கில் வந்து நமக்கு வந்து மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஒலிஃபின்களுடைய ஹைட்ரோஃபார்மைலேற்றத்துக்கு, ஒலிஃபின்கள் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க இரட்டை பிணைப்பு சேர்மங்கள், அதனுடைய ஹைட்ரோஃபார்மைலேஷன் அப்படின்னா சிஹெச்ஓ அப்படின்ற ஒரு குரூப்பு, அதுக்கு வினைபடு பொருளாக கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன் எடுத்துப்போம். நமக்கு வந்து ஒரு ஆல்டிஹைடு குரூப் வந்து ஆட் ஆகும். இந்த பிணைப்பு இரட்டை பிணைப்பு பிளவுபட்டு ஆல்டிஹைடு வந்து ஆட் ஆகும். அதுக்கு கோபால்ட்டுடைய சேர்மம் தான் வினைவேக மாற்றியாக பயன்படுது. சரியா? இந்த வினை நீங்கள் எழுதுனாலும் பரவாயில்ல, எந்த வினைக்கு எந்த இடைநிலை தனிமம் பயன்படுதுன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒலிஃபின்களுடைய ஹைட்ரோஃபார்மைலேற்றத்துக்கு எது பயன்படுது அப்படின்னா கோபால்ட் வந்து பயன்படுது. அதே மாதிரி அசிட்டால்டிஹைட்லேருந்து அசிட்டிக் அமிலம் தயாரிக்கிறது என்ன ஆகுது அப்படின்னா ரோடியமும் இரும்பு அணைவு சேர்மங்களும் பயன்படுது. ஜீக்லர் நாட்டா வினைவேக மாற்றினா என்னன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒன் மார்க்ல கேட்பாங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா அது இருக்கு பாருங்க, titanium tetrachloride plus aluminium triethyl aluminium.
ட்ரை எத்தில் அலுமினியம், இது வந்து ட்ரை ஆல்கல் அலுமினியம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் சேர்ந்த கலவைக்கு பேர் தான் ஜீக்லர் நாட்டா வினைவேக மாற்றி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜீக்லர் நாட்டா வினைவேக மாற்றி. ஸோ அப்போ ப்ரொப்பலின்லேருந்து நமக்கு பாலிப்ரொப்பிலின் தயாரிக்கின்ற வினையில் ஜீக்லர் நாட்டா வினைபடு வினையூக்கியானது தேவைப்படுகின்றது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இது நீங்கள் எழுதுனா போதுமானது. ஸோ நான் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ரொம்பலாம் வந்து சிரமப்படாதீங்க. வினைவேக மாற்றி அப்படின்னா உங்களுக்கு அர்த்தம் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, ஒரு வினையினுடைய வேகத்தை அதிகரிக்க செய்யறது தான் வந்து இல்லை குறைக்க செய்யறது தான் வினைவேக மாற்றி. இந்த இடத்துல வினையூக்கி அப்படின்னு சொல்கிறதால அதிகரிக்க செய்யுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வினைவேக மாற்றியாக இது ஏன் பயன்படுது அப்படின்னா அதுங்கிட்ட வந்து வெற்று டிஆர்பிடால் இருக்குது, அதே சமயத்தில் நிறைய எலக்ட்ரான்ஸும் அதுங்கிட்ட வச்சுட்டு இருக்கு. அது வினைபடு பொருள் கூட சேர்ந்து ஈஸியாக என்ன பண்ண முடியுது அப்படின்னா ஒரு பிணைப்பை உருவாக்கி இடைநிலை சேர்மத்தை உருவாக்குகின்றது. பிறகு அது விளைபொருளை எளிமையாக தந்துடுது அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அதை இங்கே ஆல்கீன்களை வச்சு எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லியிருக்காங்க. ஆல்கீன்கள்னா இரட்டை பிணைப்பு இருக்கின்ற சேர்மங்கள். அதுதான் உங்களுக்கு விசுவலைசேஷனாக இங்கே நான் காமிச்சிருக்கேன், ஹைட்ரஜனேஷன் ஆஃப் ஆயில்ஸ் அப்படின்ற அந்த எடுத்துக்காட்டுக்கு. இதையே வந்து புக்கில் நமக்கு மூணு வேறு வேறு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஒலிஃபின்களுடைய ஹைட்ரோஃபார்மலேற்றதுக்கு கோபால்ட் வினையூக்கியும், அஸ்டால்டிஹைடு வினைவேக அஸ்டிக் அமிலமாக மாறுகின்ற வினைவேக மாற்றத்திற்கு ரோடியம் இரிடியம் அணைவும், அதே மாதிரி பாலிப்ரோப்பிலின் தயாரிக்கின்ற வினைக்கு ஜீக்லர் நாட்டா கேட்டலிஸ்டும் பயன்படுகின்றது. ஜீக்லர் நாட்டா அப்படின்னா டைட்டானியம் டெட்ராகுளோரைடு அப்புறம் ட்ரைஎத்தில் அலுமினியம் சேர்ந்த ஒரு கலவை தான் ஜீக்லர் நாட்டா வினை வினையூக்கி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இது எல்லாமே வந்து இடைநிலை தனிமங்கள் தான் பாருங்களேன். கோபால்ட்டு, ரோடியம், இரிடியம், டைட்டானியம் இது எல்லாமே இடைநிலை தனிமங்கள் தான். அப்போ நல்லா ஞாபகம் வச்சு நீங்கள் இதை எழுதிட்டீங்கன்னா இதுவே போதுமானது. சரியா? அடுத்து நம்ம பார்க்க போகிற பொது பண்பு என்ன அப்படின்னா உலோக கலவைகள் உருவாகின்ற பொது பண்பு. உலோக கலவைனா என்ன அர்த்தம்? கலவைனா என்ன அர்த்தம்? ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் சேர்ந்தது தான் நம்ம கலவைன்னு சொல்கிறோம். அப்போ உலோக கலவைனா ஒன்றுக்கு மேற்பட்ட உலோகங்கள் சேர்ந்த கலவை தான் உலோக கலவை. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுட்டீங்க இல்லையா? ஆஹ் உலோக கலவைகள் உருவாகின்ற இந்த வினை, அந்த பண்பு, பொது பண்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று கரைப்பான், இன்னொன்று கரைபொருள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா சர்க்கரை கரைசல் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, சர்க்கரையை நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் தண்ணியில் கரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்? சர்க்கரை கரைசல் வந்து உருவாகும். கரெக்டாக? இப்போது
துணிங்களை தூக்கி போட்டு காய வச்சு எடுத்தாந்து.
இதெல்லாம் மெத்தி வாங்குறது பின்னால் அது அவ்வளோ பெருசாக. சொல்றியே.
நான் பார்த்துட்டேன் என் வயசுல எல்லாம் அருமையாக இருக்கிறான்.
தாய் தகப்பனுக்கு சோறு போடாதவங்க, அண்ணன் தம்பி அலற அடிக்கிறவங்க சம்பாதிப்பாங்க. மோசமாக ரொம்ப நல்லா தான்.
இப்போது சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்து நம்ம சர்க்கரை கரைசல் தயாரிக்கிறோம்னு வச்சுங்களேன். இந்த ரெண்டு பொருளுக்கு வந்து ஒரு பேர் வந்து இருக்குது. இது வந்து கரைசல் நம்ம பேர் வச்சிருவோம். இதில் சர்க்கரை என்றது என்ன அப்படின்னா கரைபொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தண்ணீர் அப்படின்றது என்ன அப்படின்னா கரைப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இது ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை தான் என்னது? சர்க்கரை கரைசல். அப்போ ஒரு கலவை அப்படின்னு எடுத்துக்கலாமா? சர்க்கரையும் தண்ணியும் சேர்ந்தா ஒரு கலவை, சர்க்கரை கரைசல் வந்து கிடைக்குது. அதே மாதிரி உலோகங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட உலோகங்கள் ஒன்றா சேர்ந்து உலோக கலவைகள் உருவாக போகுதுன்னு நம்ம படிக்க போகிறோம். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு என்ன பேர் சொன்னோம்? கரைபொருள்னு சொன்னோம். கரெக்டா? சர்க்கரைன்றது என்ன பேர் சொன்னோம் அப்படின்னா கரைபொருள் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
எவ்வளோ ஆகுதுன்னு நான் பில்லு போட்டு விட்ருப்பா வாங்க அப்படின்னு.
நான் போட்டு அந்த ஓரமே இருக்குது.
தண்ணீர் வந்து கரைப்பான். ஏன்னா அதுதான் கரை கரைக்க போகுது. எது கரைய போகுது அப்படின்னா சர்க்கரை, அதுக்கு பேர் வந்து கரைபொருள், கரைப்பான். இப்போ எது இது ரெண்டுத்துல எது அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் நீங்களே சொல்லுவீங்க, தண்ணி தான் சார் அதிகமாக எடுத்துக்கணும், அதான் அதிகமாக இருக்கும். அப்போ கரைப்பான் தான் அதிகமாக இருக்கும், கரைபொருள் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதையே அப்படியே நம்ம உலோக கலவைகளை பயன்படுத்த போகிறோம். உலோக கலவைனா ஒன்றுக்கு மேற்பட்ட உலோகங்கள் சேர்ந்த ஒரு கலவை தான் உலோக கலவை. எப்படி வந்து இந்த ரெண்டு பொருள் சேர்ந்த ஒரு கலவையை நம்ம கரைசல்னு சொன்னோமோ அதே மாதிரி உலோக கலவைகள் டெஃபினேஷன் சொல்லிட்டேன் இல்லையா. கலவையில் அதிக அளவு உள்ள உலோகம் கரைப்பான். இங்க பாருங்க, கலவையில எது அதிக அளவில் இருக்கோ அந்த உலோகம் நம்ம என்னன்னு சொல்றோம், கரைப்பான்னு சொல்றோம். குறைவாக உள்ள மற்ற தனிமங்கள் கரைபொருட்கள் என அழைக்கப்படுகின்றது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? இதை வச்சு தான் நம்ம வந்து டெஃபினேஷன் படிக்க போகிறோம், ரைட்டா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஞாபகம் ஞாபகப்படுத்தி பாருங்க. பித்தளை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இரும்பு பாத்திரங்களை விட ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு விஷயம் வந்து இருக்கும். என்னென்னா துருப்பிடிக்காது, துருப்பிடிக்காது. நீங்கள் ஒரு முறை அதை நல்லா தேய்ச்சி பாலிஷ் பண்ணீங்க அப்படின்னா பளபளப்பாக புதுசு மாதிரி ஆகிடும். கல்யாணத்துலலாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சீர்வரிசையாக பித்தளை பாத்திரங்களை தான் கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த பித்தளை பாத்திரங்கள் வந்து எப்படி லாங் லைஃப் வாழுதோ, பித்தளை பாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நாட்களுக்கு துருப்பிடிக்காமல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி அவங்க வாழ்க்கையும் வாழணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் பித்தளை பாத்திரங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத கூட மேட்ச் பண்ணி படிச்சிங்கன்னா, பித்தளையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா இரும்பு மெயினாக இருக்கும், அப்புறம் நிக்கல், குரோமியம் இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதை நம்ம படிக்க போகிறோம். அப்போது அதில் பித்தளையில் என்னென்ன இருக்கும்னு சொல்லியிருக்கோம், கொஞ்சம் நல்லா பாருங்க. இப்போ பித்தளை அப்படின்னு சொன்னால் அதில் இரும்பு, குரோமியம், நிக்கல் இது மூணும் சேர்ந்த ஒரு கலவை பித்தளை பாத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்போது இதில் இரும்பு வந்து அதிகமாக இருக்கும், மற்ற ரெண்டும் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது அதிகமாக உள்ள உலோகம் என்னன்னு சொல்கிறாங்க, கரைப்பான்னு சொல்கிறாங்க. குறைவாக உள்ள மற்ற தனிமங்கள் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கரைபொருள்னு சொல்கிறாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஹியூம் ரோத்ரி அப்படின்ற ஒரு சயின்டிஸ்டுடைய விதியை வந்து நம்ம படிக்க போகிறோம். ஹியூம் ரோத்ரி விதிப்படி ஒரு உலோகக்கலவை உருவாகணும் அப்படின்னா, ஒரு பதிலடைந்த உலோகக்கலவை உருவாகணும் அப்படின்னா கரைப்பான் மற்றும் கரைபொருள் ஆகியவற்றின் அணு ஆரங்களுக்கு இடையேயான வேறுபாடு பதினைந்து பர்சன்டேஜை விட குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. அப்போ வேறுபாடு அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், கலவை உருவாகாது. இப்போ இந்த டயக்ராம் பாருங்களேன். இந்த டயக்ராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உலோக கலவையில் எப்படி வந்து அணுக்கள் இருக்குது அப்படின்றதோடைய டயக்ராமு. இப்போது இங்கே வந்து ஆட்டம்ஸ் ஆஃப் மெட்டல் எம்னு கொடுத்துறாங்க பாருங்க. எம்ன்ற ஒரு மெட்டலுடைய ஆட்டம், எம்னா ஒரு உதாரணத்துக்காக கொடுத்துறாங்க, மெட்டலுடைய ஆட்டம் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து எல்லாமே ஒயிட்டாக இருக்குது, நடுவில் மட்டும் ஒரு பிளாக்காக இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா எம் டேஷ்னு கொடுத்துறாங்க பாருங்க. அது வேற ஒரு உலோகம். அப்போ இந்த உலோகமும் இந்த உலோகமும் சேர்ந்துருக்க ஒரு கலவை தான் உலோக கலவைன்னு சொல்லிட்டோம். உலோக கலவை உருவாகணும்னா ஒரு கண்டிஷனை வந்து ஹியூம் ரோத்ரி விதி வந்து சொல்ல போகுது. என்ன அப்படின்னா இன்னும் ஒரு கண்டி இப்போ ரெண்டு கண்டிஷன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா இந்த உலோக கலவைகள் உருவாக கரைப்பானுக்கும் கரைபொருளுக்கும் இடையே உள்ள அணு ஆரங்கள் வேறுபாடு பதினைந்து பர்சன்டேஜை விட குறைவாக இருக்க வேண்டும். கரைப்பான்னா என்னது, எது அதிகமாக இருக்கோ அந்த உலோகம். கரைபொருள்னா எது எது கம்மியாக இருக்கோ அந்த உலோகம். இப்போ நான் உங்களுக்கு புரியுதா போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இரும்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இருக்குது இருக்குது.
இது இரும்பினுடைய ஒரு அணு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன்.
ஆ.
இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், அணு ஆரம்னு நம்ம சொல்கிறோம். கடைசியாக இருக்கின்ற ஆர்பிட்டாலுக்கும் உள்ள அணுக்கருவிலிருந்து தூர தூரம் தான் அணு ஆரம்னு நம்ம சொல்கிறோம். ரைட்டா? இது வந்து கரைப்பான் இரும்புக்கு. இப்போ நீங்கள் கரைபொருள் எடுத்துக்கிறீங்கல்ல, இந்த கரைபொருளுடைய அணு ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு பர்சன்டேஜ் வித்தியாசம் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ இவ்வளோ பெருசு இருக்குன்னு வச்சுங்களேன்.
எல்லா.
இப்போது இதனுடைய அணு ஆரம் இதனுடைய அணு ஆரம் பாருங்கள், கண்டிப்பாக இதை விட டபுள் மடங்கு இது இருக்குது. அப்போ இந்த ஒரு அமைப்புக்குள்ளே படிக அமைப்புக்குள்ளே குரோமியம் போயிட்டு உட்காராது, உள்ளே போயிட்டு உட்காராது. அப்போ எப்படி இருக்கணும்? இங்கே குத்துறாங்க பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து சேமாக இருக்கணும். அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜை விட அதிகமாகக்கூடாது, அதை விட குறைவாக இருக்கணும் அப்படின்றது தான் இவங்க சொல்கிற விதி. ஹியூம் ரோத்ரி விதிப்படி உலோகக்கலை உருவாகுதான விதி. ரெண்டாவது விதி என்ன அப்படின்னா, கரைப்பான் ஒரே இணைதிறன், ஒரே இணைதிறனை பெற்றிருந்தால் தான் அது வந்து உள்ளே போயிட்டு உட்கார முடியும். அதே மாதிரி படிக அமைப்பு. ஓகே, அப்போ ஒரே இணைதிறனை பெற்றுக்கணும். அப்புறம் என்ன என்னன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு அதாவது ஒரு தனிமம் தனிமமானது இன்னொரு அது ஒரு தனிமம் எத்தனை எலக்ட்ரான்களை ஏற்கக்கூடிய திறமையில் இருக்கோ அல்லது ஏற்கக்கூடிய திறமையில் இருக்கோ அது நம்ம ஆக்சிஜனேற்ற நிலைன்னு சொல்லிட்டேன் இல்லையா. அதுவே இணைதிறன் கூட்டில் இருக்கின்ற எலக்ட்ரானோட எண்ணிக்கை மட்டும் சொல்றது தான் வந்து இணைதிறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்னதால நான் அப்படியே ஷார்ட்டாக நான் முடிச்சிடுறேன். இப்போ இதுதான் நீங்கள் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. உலோகக்கலைகள் உருவாவதில் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கரைப்பான்னா என்ன கரைபொருள்னா என்னன்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் ஹியூம் ரோத்ரி விதி வந்து சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, கரைப்பானுக்கும் கரைபொருளுக்கும் உள்ள அணு ஆரங்களுடைய வேறுபாடு பதினஞ்சு பர்சன்டேஜ் விட குறைவாக இருக்கணும் அப்படின்றது தான் அது சொல்கிற வேறுபாடு. சரியா? அதே மாதிரி கரைப்பான் கரைபொருள் இவை இரண்டுமே ஒரே இணைதிறனையும் படிக அமைப்பையும் பெற்றிருக்க வேண்டும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இரும்பு இப்படின்னு வச்சுங்களேன், ரொம்ப குட்டியோண்டா இருந்தாலும் அது போய் படிகத்தில் வந்து உட்காராது. ஸோ இது மாதிரி நீங்கள் பார்க்குற நிறைய உலக உலோக கலவைகளை வந்து டெய்லியும் லைஃப்பில் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அது வந்து நிறைய நமக்கு வந்து பயன்களை கொடுத்துட்ருக்கு. அதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம், ferrous alloys and non ferrous alloys அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபெரஸ் அலாய்ஸ்னால் அதில் இரும்பு இருக்காது, ஃபெரஸ் அலாய்ஸ்னால் அதில் இரும்பு இருக்கும். அதை அயான் ஸ்டீல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறோம். இதெல்லாம் நம்ம புக்கில் இல்லை, இங்கே எக்ஸ்ட்ரா நீங்கள் ஞாபகம் வச்சுன்றதை நான் கொடுத்துக்கிறேன். சரியா? அடுத்து நம்ம இடைச்செருகல் சேர்மங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பற்றி பார்த்துருக்கோம். வினையூக்கினா என்ன அப்படின்றத பற்றி பார்த்துட்டு அதுக்கான அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா உலோகக்கலவைகள் எப்படி உருவாகுது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது நல்லா நான் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த ரெண்டு கண்டிஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இடைச்செருகல் சேர்மங்களை பற்றி பார்க்கலாம். ஓகே, நல்லா படித்து ஞாபகம் வச்சுங்க. நன்றி, வணக்கம்.